ஹாய், நான் உங்கள் ஹெலன்ஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜெம் என்ன அப்படின்னா கார்னலியன் அண்ட் moonstone. இந்த ரெண்டு ஸ்டோன் பற்றியும் நிறைய பேருக்கு அறிந்திராத விஷயங்கள், தெரியாத விஷயங்களை வந்து நான் சொல்ல போகிறேன். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம வந்து கார்னலியன் ஒரு ஸ்டோன் எடுத்துப்போம். இந்த கார்னலியன் ஸ்டோன் அப்படின்னா ஆரஞ்சு கலரில் இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும் அந்த கலர். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து ரிச் கலர் சொல்லுவாங்க. சாமியார் கலர் கிடையாது, ஏன்னா அப்படி தான் இருக்கும் அந்த கலரு. ஆனால் இது வந்து ரொம்ப ரிச்சான கலர், இது ஃபேண்டா கலர் கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கார்னலியன் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப ஷைனிங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டாப் குவாலிட்டி ஸ்டோன். கார்னலியன் வந்து ரொம்ப சீப்பான ஸ்டோன் கிடையவே கிடையாது. சில பேருக்கு வந்து வாய்ஸ் இருக்கும், ஆனால் அவங்களால பாட்டு பாட முடியாது. அவங்க வந்து இந்த கார்னலியன் நல்லா ஒரு டென் கேரட்ஸில் போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாட்டு வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பேசுகிறவங்க, நிறைய மேடை பேச்சு பேசுகிறவங்க, அவங்கெல்லாம் இந்த கார்னலியன் போட்டுக்கிட்டா ரொம்ப நல்லா இருப்பாங்க. இந்த கார்னலியனுடைய ஸ்டோனோட எஃபெக்ட் என்னன்னா கம்யூனிகேஷன்ஸ். கம்யூனிகேஷன்ஸ் வந்து நம்ம யார்கிட்ட எப்படி பேசுகிறோன்னே தெரியாது. சில டைம்ல வந்து நம்ம கோப்பட்டுருவோம், சில பேர்கிட்ட வந்து நம்ம தேவையே இல்லாத பயந்து பயந்து பேசுவோம், அழுது பேசுவோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இதை வந்து கரெக்ட் பண்ணுறது தான் இந்த கார்னலியன். அதுக்கு அடுத்தது என்னன்னா, நம்ம பேசுகிற பேச்சை வந்து மற்றவங்க ரசிப்பாங்க, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலனாவே எவ்வளோ கோ கோவம் வரும், எவ்வளோ கஷ்டம் இருக்கும். ஆனால் இந்த கார்னலியன் வந்து அந்த ஒரு ஸ்பீச் அட்ராக்ஷன் கொடுக்கும். நீங்கள் பேசுறத மற்றவங்க கவனிப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பதில் சொன்னால் அந்த பதிலை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதில் உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும், பர்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த கார்னேலியன் ஸ்டோன் வந்து அவ்வளோ நல்லது. இது யாரெல்லாம் போட்டுக்கலாம்னா ஸ்டூடெண்ட்ஸ் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர்ஸ் போட்டுக்கலாம். ஏன்னா மெயினாக வந்து ப்ரொஃபஸர்ஸ் சொல்கிறது தானே ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாகணும் இல்லையா? அது மாதிரி வந்து லாயர்ஸ் போட்டுக்கலாம், ஜட்ஜஸ் போட்டுக்கலாம், இவங்கெல்லாம் வந்து பேசுகிறவங்க, மேடை பேச்சு பேசுகிறவங்க போட்டுக்கலாம், கலைத்துறையில் இருக்கவங்க பா போட்டுக்கலாம், நல்லா சிங்கர்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கார்னேலியன் ஸ்டோன் வந்து இவங்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு இருக்கு. இது ஹெல்த்து அப்படின்னு சொல்ல போனோம்னா உங்களுக்கு வந்து இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தது அப்படின்னா இந்த கார்னேலியன் ஸ்டோன் வந்து நீங்கள் நல்லா பெருசாக போட்டுக்கும் போது உங்களுடைய அந்த பிரச்சனைகள் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிறதுக்கு இருக்கு. ஆனால் இது வந்து என்னென்னா இது செமி ப்ரெஷஸாக இருக்கிறதுனால ஒன் கேரட் டூ கேரட்லாம் வேலைக்கே ஆகாது. எனக்கு சின்னதாக ஸ்டோன் வேணும், ஆனால் எனக்கு எஃபெக்ட் பெருசாக கொடுக்கணும்னா இம்பாசிபிள்.
ஸோ நீங்கள் இதை வந்து மோர் தென் டென் கேரட் போட வச்சாதான் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்கும். அது வந்து அழகாக பெண்டன்ட்டாக பதக்கம் மாதிரி உங்களுக்கு கழுத்தில் போட்டுக்கலாம், இல்லை கையில் பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கலாம், இல்லைனா இடுப்பில் போட்டுக்கலாம். இல்லை ரிங் போட்டிங்கன்னா minimum five carat, more than five carat top quality தான் போடணும். நெகட்டிவ் கொடுக்கும். உடஞ்சி போன ஒரு கண்ணாடி நீங்கள் கையில் வச்சிருந்தா எப்படி கை வந்து நம்மளுக்கு ரத் கண்ணாடி குத்தி வலிக்குமோ அதே மாதிரி நெகட்டிவான ஸ்டோனும் பவர் கம்மி இருக்கிற ஸ்டோனும் நமக்கு பேட் எஃபெக்ட் கொடுக்கும். அதனால போட்டால் பெஸ்ட்டாக போடுங்க, இல்லைன்னா போடாமல் இருக்கிறது நல்லது, தப்பு கிடையாது. நெக்ஸ்ட் வந்து மூன் ஸ்டோன். இந்த மூன் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா பல விதத்தில் கிடைக்கும். டாப் குவாலிட்டி மூன் ஸ்டோன்லேருந்து லோ குவாலிட்டி மூன் ஸ்டோன் வரைக்கும் கிடைக்கும். இந்த மூன் ஸ்டோன் வந்து வெரி சாஃப்ட் ஸ்டோன். இதில் வந்து ப்ளூ கலர் கலந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதை வந்து ஸ்ரீலங்கன் மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன் ஸ்டோன் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து என்ன சிதறல்கள் இருக்காது. நிறைய பேர் வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னுவாங்க, இல்லைன்னா படிக்கிற டைமில் லவ் அப்படியெல்லாம் வந்துடும். இதெல்லாம் அதனால என்ன பண்ணுவோம்னா சின்ன வயசுல அந்த ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்குமோ இல்லை காலேஜ் படிக்கிற வரைக்குமோ இந்த மூன் ஸ்டோன் போட்டு விட்டால் அவங்க வந்து கவன சிதறல்கள் இல்லாமல் படிக்க முடியும். அதே மாதிரி இந்த மூன் ஸ்டோனை வந்து எப்போ போட்டுக்கலாம் அப்படின்னா, இப்போ யாராவது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க, ஆனால் படிக்கவே முடியல என்னால், ஏதோ ஒன்று திங்கிங் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த மூன் ஸ்டோன் போட்டுட்டா அவங்களால படிக்க முடியும். அதே மாதிரி வந்து காதல் தோல்வி இருக்கவங்க, அதை மறக்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களால மறக்க முடியாதவங்க இந்த மூன் ஸ்டோன் போட்டுக்கிட்டா அவங்களால மறக்க முடியும். ஈஸியாக அவங்க வந்து பழைய நிலைமைக்கு வர முடியும். இந்த மூன் ஸ்டோன் கல் எப்படி இருக்கணும்னா அதில் வந்து நீலம் கலந்துருக்கணும், ரொம்ப ஒயிட் பால் ஒயிட் இருக்கணும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கோடு, ஸ்க்ராச்சஸ் இந்த மாதிரி எந்த சேதமும் இல்லாத டாப் குவாலிட்டி ஜெம்மை நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரியேட்டிவ்னஸ் நல்லா வரும், எழுதுறதுக்கு வரும், கவிதை வரும், அந்த மாதிரி புத்திசாலித்தனம் வரும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டோன் வந்து இந்த மூன் ஸ்டோன். இந்த மூன் ஸ்டோன்லேயே வந்துட்டு ரொம்ப லோயஸ்ட் குவாலிட்டி இருக்கு. ஆனால் அதெல்லாம் போடுற போது இந்த லெவலுக்கெல்லாம் எதுவுமே நடக்கவே நடக்காதுங்க. அதனால நீங்கள் வந்து குவாலிட்டி வந்து டாப் குவாலிட்டி போடுங்க. இந்த மூன் ஸ்டோனை வந்துட்டு கடக ராசியில பிறந்தவங்களும் அதுக்கப்புறம் ரிஷப ராசியில பிறந்தவங்களும் கண்டிப்பாக இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் முக்கியமான அட்வைஸ் என்னன்னா, இந்த மூன் ஸ்டோனை வந்து கல்யாணம் ஆனவங்களோ இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கவங்களோ அந்த கணவன் மனைவியோ இந்த மூன் ஸ்டோனை வந்து தவிர்க்கிறது நல்லது. இது வந்து குடும்ப வாழ்க்கையில வந்து காதல் உணர்வுகளை கொடுக்காது. அதனால திருமண வயசு வந்தவங்களும் திருமண பந்தத்துல இருக்கவங்களும் இந்த மூன் ஸ்டோனை வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ்க்கு நான் பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன். என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாத நீங்க பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.